ஹாய், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலே ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்க சயின்டிஃபிக் பார்க் இன்னோவாஸ் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்துட்டு சயின்ஸ் ரிலேட்டடா நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் திங்ஸ் எக்ஸ்பெரிமெண்டலாவும் நிறைய வச்சிருக்காங்க. அதுல ஒரு பார்ட்டான த்ரீ டி தேட்டரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த த்ரீ டி தேட்டர்ல வந்து எஜுகேஷனை என்டர்டைன்மெண்ட்டா சொல்லி தராங்க. அப்ப எப்படி உங்களுக்கு போர் அடிக்கும்? போரே அடிக்காது. நிறைய விஷயங்கள் நீங்க லேர்ன் பண்ணலாம். த்ரீ டி நீங்க மூவிஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே த்ரீ டியை யூஸ் பண்ணி எஜுகேஷன் சொல்லி தந்துட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணாம இங்க விசிட் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை வந்து நீங்க பார்த்து கத்துக்கோங்க. இந்த இன்னோவாஸ் பார்க் வந்து இரண்டு வயதுல இருந்து அறுபது வயது இருக்கவங்க வரைக்கும் வரலாம். மெயினா யாருக்காகன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்டா நீங்க நீங்க வந்து எஜுகேஷனை என்டர்டைன்மெண்டோட கலந்து படிக்கிறதுக்கு நம்ம இன்னோவாஸ் பார்க்குக்கு வாங்க. நம்ம காரைக்குடியில Iluppakudi road, Ponnagar, near Velan medical, R K villa ஆப்போசிட்ல தான் லொகேட் ஆயிருக்கு. Do visit.